பெற்றோர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, படிக்கிறது புரியல, திரும்ப திரும்ப படிக்க சொல்ல வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான் இருக்குது. ஆனால் படித்தல் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு செயல்வினை கிடையாது. அது கண், மூளை, நடத்தை இதனுடைய தொடர்பு அடிப்படையிலான ஒரு செயல்முறை. அப்போ இதில் வந்து பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அது மாணவர்களால் சொல்ல முடியாது அல்லது பெற்றோர்களால் தெரியாது. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னா, இதுக்குன்னே ரீடிங் லேப்னு வச்சுருக்கோம். ரீடிங் லேப்னா வந்து ஏதோ ரத்தத்தை டெஸ்ட் பண்ணுமான்னு நினைக்க வேண்டியதில்லை. அவர்களோடு நாங்கள் மைண்ட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற மாதிரி லேர்னிங் பார்ட்னர்ஷிப்னு ஒரு ப்ரோக்ராம் மூலமாக அவர்களோடு இணைந்து அவர்களுடைய அந்த ரீடிங்கில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஒவ்வொரு கட்டங்களையும் கண்டறிந்து அதை மாற்றுவதற்கான செயல்வழி கன்சல்டன்சின்னு சொல்கிறோம். அதாவது பிஹேவியர் லேர்னிங் அப்படிங்கிறது மூலமாக அந்த கற்றல் உள்ள தன்மையை மாற்றி அமைத்து அவர்களை அந்த படிப்பு வாசித்தல்ங்கிற முறையில் கொண்டு வர்றோம். வாசித்தல்ங்கிறது முதல் ஸ்டெப்பு. இதுக்கு அடுத்து தான் அவங்களுடைய நினைவாற்றல், எழுதுதல், இப்படி பல்வேறு கட்டங்கள் உள்ளது. ஆகவே ரீடிங் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய ஆரம்ப கட்ட செயல்வினை. இதை பற்றி விழிப்புணர்வு தான் இந்த பதிவு.